யாருமே கொடுக்க முடியாத விலையில ஒரு நல்ல தரமான மரக்கட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்டிலும் குயின் சைஸ் ஃபோம் மேட்ரஸும் நம்ம அஹ், தரமான இதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னு. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Karthik Furnitures. இது சென்னையில் டி நகருக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குதுங்கன்னு. இந்த கட்டிலும் இந்த மெத்தையும் சேர்த்து நம்ம வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்னு. இந்த கட்டிலோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு திக்னஸ் பாரும் ரெண்டு இன்ச்சு கிணத்துல நம்ம போட்டுருக்கிறோம்னு. நாலு கீழே சப்போர்ட்ரு போட்டு முக்கால் பிளேவுடு, அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரீட்டட் போட்டு பண்ணி கொடுக்குற பிளேவுடில் தான் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்னு. முக்கால் சைஸில் இருக்குங்கன்னு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு கிணத்துல மெத்தையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்னு. இதோட கோ- காலோட கிணம், அதாவது பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு திக்னஸில் இருக்கிற காலும் செட்டிநாடு சைஸ் போல்டு சைஸும் கா ஹேண்ட் கார்விங் ஒர்க்கில் இந்த கட்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்னு. இந்த கட்டில் வேணுன்றவங்க இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம டெலிவரியே செஞ்சு கொடுப்போம். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.